வெள்ளிங்கிரி மலைக்கு வரவங்க உங்களோட Travel லிஸ்ட்டில் kovai kutralam இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MMT. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பொதுவாக சம்மர் எப்போங்க ஆரம்பிக்கும்? நம்மளுக்கு வந்து ஏப்ரல், அதுக்கப்புறம் மே ரொம்ப அதிகமாக இருக்கிறனால தான் நம்மளுக்கு சம்மர் ஹாலிடே அப்படின்ட்டு விடுறாங்க. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மார்ச்லேயே வந்து பொழந்து கட்ட ஆரம்பிச்சிருதுங்க. இந்த சீசனல் சேஞ்சுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா வந்து குளோபல் வார்மிங்க, புவி வந்து வெப்பமடையுது. ஆனால் அதுக்கு முக்கியமான காரணம் வேறு யாரும் இல்லை, நம்ம தான். ஏன்னா நிறையா வெஹிக்கிள் ஆரம்பிச்சிச்சு, அதனால ஏர் பொல்யூஷன், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரெஃப்ரிஜரேட்டர் ஏசினாலேயே வந்து புவி வந்து சீக்கிரம் வெப்பமடையுது. அதுக்கப்புறம் மரங்கள் கம்மியாகுது, மரங்கள் நிறையா வளர்க்கணும், இதுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்து இப்போ மழை காலத்தில் மழை வரலைங்க, வின்டர் டைமில் வின்டர் இருக்கிறதுல எல்லாமே முன்ன பின்ன அப்படிங்கிறது மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்மளுக்கு சம்மர் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க, நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த சம்மர்லேருந்து ஓரளவுக்கு எஸ்கேப் ஆனோம் அப்படின்னா வந்து நிறைய தண்ணி குடிங்க, அப்பப்போ ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க, பாடி ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் பர்சன்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை விட பாவப்பட்ட பசங்க ஒருத்தவங்க இருக்கானுங்க இந்த யூடியூபர்ஸுங்க. அதனால் பார்த்து தான் பண்ணி விடுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பசங்க ஹாப்பி ஆயிடுவானுங்க. இந்த மாதிரி சம்மரில் போய் நம்ம சில் பண்ணுறதுக்கு வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டி மந்த்லி ஒன்ஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போய் நம்ம சுற்றி இருக்கிற ஏரியாவில் எங்கேயாவது வாட்டர் ஸ்பாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் சில் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம யூடியூப் சேனலில் சம்மர் சீசன் அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வாட்டர் ஸ்பாட் ஏரியாலாம் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் தேடி அலைய வேணாம், அதுக்கு நான் இருக்கேன். நம்மளோட சம்மர் சீசனோட ஃபர்ஸ்ட் வீடியோ கோயம்புத்தூர் இருக்கிற கோவை குற்றாலத்துக்கு வந்திருக்குங்க. இதுக்கப்புறம் இங்கே சுற்றி இருக்கிற ஆறு, அருவி, தீம் பார்க் எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீக்லியோ மந்த்லியோ நீங்கள் போய் விசிட் பண்ணிட்டு வரலாங்க.
கோவை குற்றாலத்துக்கு உங்களோட ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் வரீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற மெயின் பிளேசஸ்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் அப்படிங்கிறத சொல்கிறேன். சிங்காநல்லூர்லேருந்து 42 கிலோமீட்டருங்க, காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 37 கிலோமீட்டர், உக்கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 34 கிலோமீட்டருங்க. நீங்கள் வெள்ளிங்கிரி மலைக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா அங்கிருந்து உங்களுக்கு 17 கிலோமீட்டர் தாங்க kovai kutralam.
kovai kutralam வரவங்க முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, திங்கக்கிழமை kovai kutralam லீவுங்க. காலைல 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே வந்தீங்க அப்படின்னா டிக்கெட் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டே தான் பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கோவை குற்றாலத்துக்கு பக்காவான பட்ஜெட் பிளான் என்னன்னா கவர்மெண்ட் பஸ்ல Travel பண்றதாங்க. நீங்க கோவை மக்களா இருந்தாலும் இல்ல வெளியூர்ல இருந்து வரவங்களா இருந்தாலும் நீங்க காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்க அப்படின்னா அங்கிருந்து உங்களுக்கு பஸ் அப்படிங்கிறது அவைலபிளா இருக்குங்க. இதுவே நீங்க ட்ரெயின்ல Travel பண்ணி வரீங்க அப்படின்னா நீங்க காந்திபுரம் வரணுங்கிற அவசியம் இல்லை.
கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட்லேயே வெயிட் பண்ணீங்க அப்படின்னா காந்திபுரத்துலேருந்து வர பஸ் உங்களுக்கு கோவை ரயில்வே ஸ்டேஷன் வழியாக தான் போகும். நீங்கள் அங்கிருந்தே ஏறிக்கலாங்க. நம்ம கோவை குற்றாலத்துக்கு 2024 மார்ச் 8ங்க வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் நம்ம வந்திருந்தோம்.
நம்மளுக்கு பெரியவங்களுக்கு வந்து 60 ரூபாங்க, சிறியவர்களுக்கு 25 ரூபா, டூ வீலர் பார்க்கிங்க்கு 20 ரூபா, ஃபோர் வீலர் பார்க்கிங் 50 ரூபா. நீங்கள் டூரிஸ்ட் பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா 100 ரூபாங்க. கேமரா கோப்ரோ அதெல்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா 30 ரூபா. மொத்தமாகவே வந்து நம்ம இந்த டிக்கெட் கவுண்டர்லேயே வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாங்க பே பண்ணி.
நம்ம டிக்கெட் எடுத்த கவுண்டர் அங்கே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கு, அங்கேயும் நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். டூ வீலர் ஃபோர் வீலர் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் வந்துக்கலாங்க. வந்து ஃபோர் வீலர் பார்க்கிங் இன்சைட் இருக்குங்க, டூ வீலர் பார்க்கிங் இன்சைட் இருக்குங்க. நம்ம வந்து எல்லாம் பார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல தான் போய் நிற்கணும். அங்கே தான் நம்மளுக்கு இங்கே கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த, இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த வண்டி வரும். நம்ம அதில் ஏறி தான் நம்ம ஃபால்ஸுக்கு போகணுங்க.
kovai kutralam ஸ்நாக்ஸ் கவுண்டரில் வந்து ரேட்டும் ரீசனபிளாக இருக்குங்க, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது. போகும்போது அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. ஆனால் குளிச்சு முடிச்சுட்டு வர கூட்டம் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணாமல் போக மாட்டாங்க. அடுத்தபடியாக வந்து செக்கிங் பாயிண்ட்டுங்க. நம்ம வாங்கின டிக்கெட் அந்த ஹெட் கவுண்ட்டை கிராஸ் செக்கிங் தான் பண்ணுவாங்க. நம்ம கொண்டு போகிற பேக்கில் ஏதாவது பிளாஸ்டிக் கவர்ஸ், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வாங்கி வச்சுக்குவாங்க. இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரிட்டன் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சோப்பு, ஷாம்பு, பீடி, சிகரெட் அதெல்லாம் வந்து உள்ள அலௌடு இல்லை. இது மீறியும் வந்து நிறைய பேர் உள்ளே கொண்டு போய் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து போர்டிங் பாயிண்ட்டுங்க. இங்கிருந்து 3 கிலோமீட்டர் வந்து நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம Travel பண்ணணும். ஸோ இந்த வண்டியில் நம்ம போயிட்டு திரும்பி குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த வண்டியில் நம்ம திருப்பி நம்ம பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்துக்கலாங்க. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி இந்த வண்டி நம்மளை எங்கே ட்ராப் பண்ணுதோ அது வரைக்கும் நம்மளோட ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம Travel பண்ணி போகலாங்க. பஸ்ஸில் வரவங்க இந்த 3 கிலோமீட்டர் அப்படிங்கிறத நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. நிறைய பேர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பர்மிஷன்லாம் போகிறாங்க, அனிமல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிற நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரனால இந்த ஃபெசிலிட்டி வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ பொதுவாகவே இந்த ஃபெசிலிட்டி வந்து எல்லா பீப்புளுக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் இந்த ரோட்டில் Travel பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்மளை பிக் பண்ண வண்டி கரெக்டாக இந்த இடத்துல ட்ராப் பண்ணிடுவாங்க. சின்ன பசங்க, பெரியவங்க, வயசானவங்க, நடக்க முடியாதவங்க எல்லாருமே இது வரைக்கும் ஈஸியாக வந்துட முடியும். இதுக்கப்புறம் நம்ம அரௌண்ட் 1 கிலோமீட்டர் அப்படிங்கிறது நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ பசங்க நடக்க முடியலன்னா நீங்கள் தான் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். பெரியவங்களை நீங்கள் வீல் சேர் வச்சு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நம்ம போகிற வழியில் வந்து கன்ஃபார்ம் அது பாசிபிள் இல்லைங்க. ஸோ அதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணிட்டு நீங்கள் சின்ன பசங்களையும் பெரியவங்களையும் நீங்கள் கூப்பிட்டு வாங்க.
ஸ்கூல் அண்ட் காலேஜ் டைம்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வரும்போதெல்லாம் வந்து இந்த மரப்பாலத்தில் வேறு லெவல் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம அங்கே ஸ்டார்டிங்கில் ஏறி நம்ம இது வரைக்கும் அதில் வரலாங்க. செம்ம அட்வென்ச்சராக இருக்கும்.
ஆனால் இப்போது அதாவது ஒரு பல வருஷமாகவே வந்து இது வந்து யூஸ் இல்லாமல் தான் இருக்குது. நானும் வரும்போதெல்லாம் வந்து அடுத்த டைம் ரெடி பண்ணிடுவாங்க, அதுக்கு அடுத்த டைம் ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா ரெடி ஆகிற மாதிரி தெரில. ஏன்னா இது ஃபுல்லாக மரப்பலகைகள் இருக்குது, தண்ணிலையும் ஊறி போயிடும், கால் வச்சாலும் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ஒரு சூப்பரான அட்வென்ச்சராக இருக்குங்க இதில் வர்றதுக்கு. மேபி ரெடி பண்ணாங்க அப்படின்னா கோவை குற்றாலத்துக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து இந்த மரப்பாலங்கிறது இருக்கும். நம்ம குற்றாலம் போகிற வழியில் இங்கே ஒரு பாறை இருக்குங்க. இந்த வியூவில் தெரியும் நம்ம தென்கையெல்லாம் வெள்ளிங்கிரி மலை தெரியுங்க. நம்ம முதல் மலையிலேருந்து ஏறி நம்ம அப்படி தான் வருவோம். ஏழாவது மலை அங்கே இருக்குது பாருங்கள். ஓம் நமச்சிவாய.
கோவை குற்றாலத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்பாட் அப்படின்னா இந்த வாட்ச் டவர் தாங்க. இங்கிருந்து வெள்ளிங்கிரி மலை பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கேருந்து பார்க்குற அந்த வியூ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மான்சூன் டைம்லாம் சொல்லவே வேணாம், வேறு லெவலில் இருக்குங்க. அந்த வீடியோவை உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்ஸில் நம்ம ஏறி போகும்போது பசங்களோட காவியங்களாக இருக்கும். இங்கே என்ன தான் பெயிண்ட் அடித்தாலுமே திருப்பி எழுதிடுவீங்க அப்படின்ட்டு இங்கே இருக்கிற ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பெயிண்ட் அடிக்கிறதே இல்லை போல இருக்குது. அதையும் நீங்கள் பாருங்கள்.
ஆரம்பிச்சிட்டிங்க குற்றாலத்தில். இந்த kovai kutralam siruvani water ஃபால்ஸோட மெயின் அருவியே இதுதாங்க. இங்கே தான் வந்து ஆரம்ப காலத்தில் போய் குளிச்சிருக்காங்க. நம்மளுக்கு அங்கே ஸ்டெப்ஸ்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அங்கே தான் போய் குளிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே அன்சேஃபாக இருக்கிறனால நம்ம இப்போ குளிக்க போகிறோம் பார்த்தீங்களா. இங்கே வந்து நம்மளுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அங்கே தான் வந்து குளிக்கிறோம். பட் மெயின் வாட்டர் ஃபால்ஸுங்கிறது இதுதாங்க.
கோவை குற்றாலத்துக்கு siruvani water falls அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதாங்க. இந்த siruvani water falls தண்ணி எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா சிறுவாணி டேம்ல இருந்தாப்பா வருது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் அதுதான் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுவாணி டேமுக்கோ ஆற்றுக்கோ இந்த அருவிக்கும் சம்மந்தம் இல்லைங்க. இந்த மலையிலிருந்து ஒரு நீரூற்றாவோ சுனையாவோ ஒரு ஆறா ஓடி இந்த அருவியில் விழுகிறனால siruvani water falls அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி உலகிலேயே ரெண்டாவதாக இயற்கையாக உருவாகக்கூடிய சுவையான தண்ணியாக அப்படின்னா siruvani water falls அப்படிங்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து ஐஸ்லாண்டில் பியூரிஃபை பண்ண டேப் வாட்டர் தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்குங்க. இது வரைக்கும் சிறுவாணி தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்க்காதவங்க குற்றாலம் வந்தீங்க அப்படின்னா இந்த பைப்பில் பிடிச்சி குடிச்சு பாருங்கள், சிறுவாணி தண்ணியோட அருமை தெரியுங்க. நிறையா பேர் கோயம்புத்தூர் மக்கள் சிறுவாணி தண்ணியை இப்போவும் மிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ எங்களுக்கு வரதெல்லாமே வந்து அத்திக்கடவு தண்ணி தான் வருது. சில ஏரியாவுக்கு மட்டும் தான் வந்து சிறுவாணி தண்ணி அப்படிங்கிறது போகுதுங்க. குற்றாலத்தில் லாக்கர் ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குங்க. ஒரு லாக்கருக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் காஸ்ட்லியான திங்ஸு, ஜுவல்ஸ், எலக்ட்ரானிக் ஐட்டம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னா இந்த லாக்கருமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நமக்கு கீழே பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஜென்ஸு தனியாக லேடிஸ் தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா இங்கே உங்கள் பேக்லாம் வச்சுக்கலாம். அதாவது பேக்கை பார்க்க ஒரு ஆள் இருக்காங்க, இல்லை சேஃப்டி முக்கியம் இல்லை அப்படின்னா நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது திங்ஸ் கொண்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் லாக்கரில் வச்சுக்கலாங்க.
தமிழ்நாட்டில் மற்ற வாட்டர் ஃபால்ஸை கம்பேர் பண்ணும்போது kovai kutralam water falls குளிக்கிறதுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மிங்க. பொதுவாகவே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ வெள்ளிங்கிரி மலை ஏறுறவங்க நிறைய பேர் kovai kutralam வந்துட்டு தான் போகிறாங்க. அதனால் வீக்கெண்டில் ரொம்பவே ரஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் குளிக்கணும் அப்படின்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி குளிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் செவ்வாய் புதன் வியாழக்கிழமை வந்தீங்க, அதுவும் நேரமாக வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கூட்டங்கிறது கம்மியாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக குளிச்சுட்டு போகலாங்க. நாங்கள் மார்ச் 18 ஞாயிற்றுக்கிழமை ஃபேமிலியோடு வந்திருந்தோம். கூட்டம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்ணில் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணி பாருங்கள்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? எங்கே ஈசாக்கு வந்திருந்தீங்களோ? வெள்ளிங்கிரி வந்தீங்களோ? வெள்ளிங்கிரி வந்தீங்களா? ஓகே ஓகேண்ணா.
என்னதான் வெயில் சுளீர்னு அடித்தாலும் சிறுவாணி தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். இந்த மாதிரி ஸ்பாட்டு தான் இந்த சம்மருக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கும்போது வீட்டில் இருக்கிற சவரில் குளிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னா ஹைட் ரொம்ப கம்மிங்கிறனால ஃபோர்ஸ் இருக்காது. செகண்ட் வாட்டர் ஃபால்ஸ் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கனால ஒரு வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிற ஃபீல் அப்படிங்கிறது இருக்குங்க. அடுத்த சூப்பரான ஸ்பாட் அப்படின்னா கீழே இருக்கிற அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கிற ஏரியா தாங்க. தண்ணியோட ஃப்ளோ கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. தண்ணியோட ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே ஆழம் அப்படிங்கிறது அதிகமாயிரும். அதனால் அங்கே குளிக்கிறதுக்கு அப்படிங்கிறத அலோவ் பண்ண மாட்டாங்க.
இது வந்து கிட்ஸுக்கான ஸ்பேஸுங்க, ரொம்ப ஆழம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ரொம்ப ஆழம், குளிக்க விட மாட்டாங்க. ஸோ நம்ம இங்கே தான் குளிக்கிற மாதிரி இருக்கும். மார்ச் 17ங்க சண்டே, செம்ம ரசங்க. நான் சண்டேலாம் இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. இன்றைக்கி ஃபேமிலியோட வந்திருந்தேன். ஓவர் ரசங்க. சண்டேலாம் வரதை வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வீக் டேஸில் வந்தால் தாங்க சிறப்பாக குளிக்க முடியும் கோவை குற்றாலத்தில். இப்போ நான் குளிக்கும் போதெல்லாம் இடமே இல்லாமல் குளித்தோம், செம்ம ரஷ்ஷு. போனோடனே கிளம்பி வர மாதிரி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. இன்னும் கூட்டங்கிறது போயிட்டே தான் இருக்குது. சம்மருக்கு கோயம்புத்தூரில் the best பிளேஸாக அப்படின்னா siruvani water falls, Kovai Kutralam தாங்க. உலகத்திலேயே ரெண்டாவது சுவையான தண்ணி சிறுவாணி தண்ணிங்க. அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், குளிக்கிறதுக்கு சொல்லவா வேணும். அதுவும் இந்த அளவுக்கு ஹீட் அடிக்கிற நேரத்தில் தண்ணிக்குள்ளே போனால் அவ்வளோ சில்லுன்னு இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு 60 ரூபா டிக்கெட்டு தான். ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் செம்மையாக ஆட்டம் போடலாம். ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வெக்கேஷனுங்க.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Mahalingam travel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.